நீர்நாய் என்பது நீரில் வாழ தன்னை ஓரளவுக்கு தகவமைத்துக் கொண்ட பாலூட்டி விலங்கு. இந்த நீர்நாய்களை பார்க்கறதுக்கு கீரிப்பிள்ளை போலவே இருக்கும். நீர்நாய்கள்ல மொத்தம் 13 சிற்றினங்கள் இருக்குதாம். நீர்நாய் மெலிந்த உடலமைப்பை பெற்றிருக்கு. நீர்ல நீந்துறதுக்கு ஏத்த வகையில அதோட காலுல சவ்வுகளும் வேட்டையாடுறதுக்கு கூர்மையான நகங்களும் இருக்கு. கடல்ல வாழ்ற நீர்நாய்களை தவிர மத்த நீர்நாய்களுக்கு நீண்ட உறுதியான வால் இருக்கு. நீர்நாயினோட 13 சிற்றினங்களை பொறுத்து இது 1ல இருந்து 45 கிலோ எடையும் 2ல இருந்து 6 அடி நீளமும் வளருதுங்க. இந்த நீர்நாய்ங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப விளையாட்டுத்தனமாவும் இருக்குதுங்க. நீர்நாய்ங்க ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டதா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இது மனிதனை கண்டா ஓடி ஒளிஞ்சுக்கிடுதுங்க. நீர்நாயோட கர்ப்ப காலம் சுமாரா 60ல இருந்து 86 நாட்களா இருக்கும். புதுசா பிறந்திருக்கிற நீர்நாய் குட்டிய அதோட அம்மாவும் அப்பாவும் அண்ணனும் அக்காவும் கவனிச்சுக்கிறாங்க. பெண் நீர்நாய்ங்க சுமார் 2 வருஷத்துல இனப்பெருக்கத்துக்கு ரெடி ஆகுதுங்க. ஆனா ஆண் நீர்நாய்ங்க 3 வருஷம் கழிச்சு தான் இனப்பெருக்கத்துக்கு ரெடி ஆகுதுங்க. ஆத்தோட கரையில நீர்நாய்ங்க பொந்தை தோண்டி வச்சிருக்குங்க. அந்த பொந்துக்குள்ள புதுசா பிறந்த நீர்நாய் குட்டிங்க ஒரு மாசம் வரைக்கும் இருக்குதுங்க. ஒரு மாசம் கழிச்சு அந்த நீர்நாய் குட்டிங்க தண்ணியில நீந்த ஆரம்பிக்குதுங்க. இந்த நீர்நாய் குட்டிங்க ஒரு வருஷம் வரைக்கும் தன்னோட குடும்பத்தோட இருக்கும். அப்புறம் தனியா பிரிஞ்சு போயிரும். இந்த நீர்நாய்ங்க 16 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்குதுங்க. நீர்நாய் பொதுவாக மீன்கள், சிறிய நீர்வாழ் உயிரினங்கள், பறவைகள் போன்றவற்றை உணவாக எடுத்துக்கிடுதுங்க. நீர்நாய்ங்க மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகமா வாழுதுங்க. தமிழ்நாட்டுல முக்கூர்த்தி தேசிய பூங்காவுலையும் பவானிசாகர் அணையின் முகத்துவாரமான மாயாத்திலையும் இதை அதிகமா பார்க்க முடியுது. நீர் ஆதாரங்கள் இல்லாம போனதால சிங்கப்பூர், கம்போடியா, பூட்டான் ஆகிய நாட்டுல இருந்த இந்த நீர்நாய் இனங்கள் சுத்தமா அழிஞ்சு போயிருச்சு. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.